அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 28/10/2025 ஐப்பசி மாதம் 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 மணி வரை. சூரிய உதயம் 6:02, சூரிய லக்னம் துலாம். மிருகசிரிசம் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களுடைய வாழ்க்கையில் நேர்மறையான மாற்றங்கள் காணப்படலாம். உங்களுடைய செயல்திறன் மேம்படக்கூடியதாகவும் பணியில் நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடியதாகும். குடும்ப நலனுக்காக நீண்ட பயணம் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வீட்டில் அமைதியும் நல்லிணக்கமும் காணப்படலாம். நிதி நிலைமை வளர்ச்சிக்காக இருக்கக்கூடியதாகவும் பணத்தை நீங்கள் சுய காரியங்களுக்காக பயன்படுத்துவீங்க. சிறந்த ஆரோக்கியத்துடன் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, உங்களுடைய செயல்களை நீங்கள் பொறுமையுடனும் கவனமாகவும் கையாள வேணும். பிரார்த்தனை மற்றும் இறை மந்திரங்கள் மூலம் நன்மை விளைவதை காணலாம். பணியிடத்தில் உற்சாகமான ஒரு நிலை காணப்படாது. பணிகள் கடுமையாக இருக்கக்கூடியதாகும். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தக்கூடியதாகும். குடும்பத்தில் மோதல்களை தடுக்க நீங்கள் கவனமுடன் தொடர்பு கொள்ள வேண்டும். உறவு முறையில் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். நிதி வளர்ச்சி குறைந்து காணக்கூடியதாகவும் அதிகரிக்கும் செலவுகள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தக்கூடியதாகவும் இருக்கு. பதட்டம் காணப்படலாம். தொடை மற்றும் கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடியதாகும். பொது நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு புத்துணர்வு பெறக்கூடியதாகும். இதன் மூலம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். பணியில மாற்றம் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால சாதகமான பலன்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இன்று காதல் வயப்பட்ட நிலையில இருப்பீங்க. இந்த மனநிலை உங்களுக்கு நன்கு பயன்படுத்தி கொள்ளக்கூடியதாக இருக்கு. நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. உங்களுடைய வங்கி இருப்பு கொண்டு உங்களுடைய தேவைகளை நீங்கள் நிறைவேற்றலாம். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. மகிழ்ச்சியும் திருப்தியும் காணக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, எதிர்பாராத பலன்கள் கிடைக்கக்கூடியதாகும். மனம் திறந்து அந்த வாய்ப்புகளை நீங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாகும். பணியில் பதட்டம் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தக்கூடியதாகும். விளைவுகள் உங்களுக்கு திருப்தி அளிக்காத வகையில் இருக்கு. குடும்பத்தில் விவாதங்கள் ஏற்படலாம். சிறிது அனுசரித்து போவதன் மூலம் அமைதியும் சிறத்தன்மையும் காணப்படும். ஏற்ற தாழ்வுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும்.
பண இழப்புகள் ஏற்படாமல் இருக்க பணத்தை நீங்கள் கவனமாக கையாள வேணும். தொடை மற்றும் கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று சில மாறுதல்கள் ஏற்படலாம். பொறுமையாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். உங்களுடைய பணியில மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்கு. குறித்த எண்ணங்கள் எழவும் பயணங்கள் அவசியம் அப்படின்னே சொல்லலாம். இதனால பதட்டம் ஏற்படலாம். அனுசரித்து போவதன் மூலம் உறவில் அமைதியும் நல்லிணக்கமும் காணப்படும். தொடை மற்றும் கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. உடற்பயிற்சி மேற்கொள்வது ஆரோக்கியத்திற்கு நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறந்த பலன்கள் விளையக்கூடியதாகும். ஆன்மீக ஈடுபாட்டின் மூலம் வளர்ச்சி மற்றும் உங்களுடைய வாழ்க்கையில நன்மை ஏற்படும். பணியில் வெற்றி காண்பிக்கக்கூடிய ஒரு நாள். உங்களுடைய பணிகளை எளிதாக செய்து முடிப்பீங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் திருப்தியும் நிலவக்கூடியதாகவும் உங்கள் குடும்பத்தாருடன் வெளியிடங்களுக்கு செல்லக்கூடியதாகவும் இருக்கு. நிதி வளர்ச்சி அபாரகரமாக இருக்கு. நிதியில் ஸ்திரத்தன்மை காணப்படலாம். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. இதனால நீங்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. துலாம் ராசி நண்பர்களே, வீடு கட்ட வேண்டும் அல்லது வாங்க வேண்டும் என்ற திட்டத்தில் சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதனை உண்மையாக நீங்கள் முயற்சி எடுக்கக்கூடியதாகும். பணியிடத்தில் விளைவுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடியதாகவும் நீங்கள் சிறப்புடன் வளர்ச்சி அடையக்கூடியதாகவும் இருக்குது. உங்கள் குடும்பத்தாருடன் நல்ல ஒரு உறவு காணப்படலாம். இனிமையான தொடர்பாடல் அவரை ஈர்க்கக்கூடிய வகையில் இருக்குது. நிதி வளர்ச்சி சிறப்பாக இருக்குது. உங்களுடைய சேமிப்பு அதிகரிக்கக்கூடியதாகும். இன்று மகிழ்ச்சியான ஒரு மனநிலையில் நீங்கள் காணப்படுவீங்க. ஆரோக்கியமாக நீங்கள் இருப்பீங்க. விருச்சகம் ராசி நண்பர்களே, இன்று பொறுப்புகள் அதிகமாக காணக்கூடியதாகவும் ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடியதாகவும் இருக்கு. பணியிடத்தில் சிறப்பான பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது. பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் நீங்கள் கவனமாக கையாள வேண்டும். உறவில் மகிழ்ச்சி நிலவக்கூடியதாகவும் அது மட்டும் இல்லாமல் இன்று உற்சாகமான நாளாக இருக்காது. உரையாடலை நீங்கள் தொடங்குவதற்கு முன்பு நன்கு யோசித்து செய்ய வேணும். குடும்பத்திற்காக அதிக பணம் செலவு செய்வீங்க. இதனால் உங்களுடைய சேமிப்பதற்கான வாய்ப்பு குறைவாக இருக்குது. தூக்கமின்மை காரணமாக உடல் வலி அல்லது தோள்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்று இசை கேட்பதன் மூலம் உங்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்கக்கூடியதாகும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். பணிகளை கையாளும் பொழுது நீங்கள் கவனக்குறைவு ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. சக பணியாளர்களுடன் மோதல்களை தவிர்க்க வேணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உறவை பொறுத்தவரை விஷயங்களை நீங்கள் மகிழ்ச்சிகரமாக இருக்காது. உங்களுடன் உடன் பிறந்தாருடன் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது.
நிதி வளர்ச்சி மகிழ்ச்சிகரமாக இருக்காது. பெரிய முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. சேமிப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு குறைவாக இருக்கு. உங்களுடைய தாய்க்கு உடல்நல குறைபாடு காணப்படலாம். அவரின் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய வேண்டிய ஒரு நிலை ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, அமைதியாக இருக்க கேளிக்கை நிகழ்ச்சிகளை கண்டு மகிழக்கூடியதாகும். அன்றாட செயல்களில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். வேலை தொடர்பான பயணம் காணக்கூடியதாகும். என்றாலுமே உங்களுடைய பணிகளை நீங்கள் விரைந்து எடுக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. குடும்ப வளர்ச்சி இது உங்களுக்கு உகந்த நாள் அல்ல. அனுசரித்து போவதன் மூலம் நல்லிணக்கம் காணப்படலாம். அது மட்டும் இல்லாமல் பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. குடும்ப பொறுப்புகள் கூடுதலாக செலவுகள் ஏற்படக்கூடியதாகும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக இருக்குது. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, உற்சாகமான மாறுதல்கள் காணக்கூடியதாகும். இனிமையான சூழ்நிலைகளை உருவாக்கி கொள்ள வேண்டிய இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். கடின உழைப்பிற்கான பலன்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. உங்களின் நம்பிக்கை மற்றும் தரம் உயரக்கூடியதாகும். உறவினர்களுடைய வருகை உங்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தக்கூடியதாகும். நீங்கள் அவருடன் தரமான நேரத்தை பகிர்ந்து கொள்வீங்க. பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கு. நிதியில் ஸ்திரத்தன்மைக்கு இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். நீங்கள் மகிழ்ச்சியுடன் இருப்பீங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்து கொள்ளுங்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய இலக்குகளை அடைவதற்கு மிகுந்த முயற்சி எடுக்க வேண்டும். பணி மாற்றம் அல்லது இடமாற்றத்திற்கான வாய்ப்பு உள்ளது. தற்போதைய பணியில உங்களுக்கு திருப்தி காணப்படாது. உங்க துணையிடத்துல உற்சாகமான நிலை மற்றும் மகிழ்ச்சியான ஒரு நிலை காணப்படாது. முடிவுகள் எடுப்பதை நீங்க கடினமாக உணர்வீங்க. அது மட்டும் இல்லாமல் இன்று நிதி நிலைமையை எதிர்பார்க்கும் அளவிற்கு காணப்படாது. பண இழப்பிற்கான ஏற்படாமல் இருக்க பணத்தை சாதுரியமாக நீங்க கையாள வேணும். ஆரோக்கியம் ஸ்திரமாக இருக்காது. நீங்கள் தூக்கமின்மை பிரச்சனையால் அவதிப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.